அவர் நமக்கு சுகத்தையும் இளைப்பாறுதலையும் தருகிறார். I mean healing and restoration. இருபத்தி மூன்று சங்கீதத்தினுடைய மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுது, He restores my soul. தமிழர்கள் இப்படி வாசிக்கிறோம், அவர் என் ஆத்துமாவை தேற்றி. ஆமென். உங்க உள்ளம், உங்க ஆத்துமா நொறுங்கி இருக்கலாம். வாழ்க்கை தந்த சில பிரச்சனைகள், வாழ்க்கை தந்த சில அடிகள், உங்க வாழ்க்கையில் இருக்கிற ஆத்துமா பல நெருக்கடிகளை கண்டிருக்கலாம். பைபிள் அதுக்கு பயன்படுத்துகிற இன்னொரு வார்த்தை அ புரோக்கன் ஹார்ட், உடைந்த உள்ளம். ஆமென். ஒரு உடைந்த உள்ளம், உறவுகளில் ஏற்பட்ட ஒரு விரிசல், நல்ல வேலை இழந்த போது, கெரியர் ஷேட்டர் ஆகும் போது, சரீரத்தில் சில யோசிக்க முடியாத பாடுகள் வரும்போது, நார்மலா இருக்கிற ஒரு மனிதன் கூட சில நேரத்தில் அசைந்து விடுகிறான். உள்ளம் உடையும் போது உங்களுக்கு கர்த்தர் தருகிற பெரிய ஆறுதல், உங்களுக்கு உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் தேற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் பல வார்த்தைகளை அப்படி தந்து நம்மை நடத்துகிறார். கிறிஸ்துவுக்கு முன் ஏழ்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏசாயா மெசையானிக் அல்லது மெசையா வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாய் உரைக்கும் போது அந்த வார்த்தைகளை எடுத்து இந்த பூமிக்கு வந்த இயேசு கிறிஸ்து லூக்கா சுவிசேஷம் நான்கு பதினெட்டில் சொல்லும் போது அழகாய் இப்படி சொன்னார், பிதா என்னை எதற்கு அனுப்பினார்னா உடைந்த உள்ளங்களை கட்டவே கர்த்தர் அனுப்பினார். ஆடுங்கள்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உடைஞ்சிருந்தினா உன்னை அவர் கட்டுவார். He heals the broken hearted. உடைந்த உள்ளங்களை கர்த்தர் கட்டுகிறார். அவரே என்ன தெரியுமா சொன்னாரு? மத்தேயு சுவிசேஷம் பனிரெண்டு இருபதில் இப்படி சொன்னாரு, நெறிந்த நாணலை முறியாத தெய்வம். கையை கொஞ்சம் மேல உயர்த்துவீங்களா? நீங்க நெறிந்த நாணல், நீங்க உடைஞ்சிருந்தீங்கன்னா, நீங்க கலங்கி இருந்தீங்கன்னா கர்த்தர் நெறிந்த நாணலை என்ன செய்வாராம்? முறியவே மாட்டார். ஆமென். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார்னு அர்த்தம். பக்க சொல்ல ஆடுங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மத்தேயு சுவிசேஷம் பனிரெண்டை உங்களுக்கு நான் லேசா காண்பிக்கிறேன். நீங்கள் வீட்டில் சென்று படிக்கலாம், அதிகாரம் படிக்க நேரமில்லை. பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து பல கேள்விகளை கேட்கிறார்கள். பரிசேயர்கள் இயேசுவின் மேல் கோபப்படுகிறார்கள். ஏன் கோபப்படுகிறார்கள்? சூம்பி போன கையுள்ள ஒரு மனுஷனை கர்த்தர் சுகமாக்கினார். என்றைக்கு சுகமாக்கினார்? சபத்து நாளில், ஓய்வு நாளில் சுகமாக்கினார், அல்லது சபத்து நாளில் சுகமாக்கினார். அவங்களுக்கு கோபம், ஏன்னா சபத்து நாளில் போய் ஏன் இதை செய்கிறாய்? இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில வசனத்தை கோட் பண்ணும் பொழுது அவர் முதல்ல லூக்கா சுவிப்ப திருப்புவான லூக்கால சொன்னாரு, ஒரு காளை மாடு, உங்க காளை மாடு சபத்து நாள் அன்றைக்கு குழியில் விழுந்து விட்டால் நீங்கள் அதை தப்ப வைக்க மாட்டீர்களா அப்படின்னு கேட்டார். ஆனா மத்தேயு பதினெ பனிரெண்டில் சூம்பி போன கையுள்ளவனை சுகமாக்கும் போது பரிசேயர்கள் கோபப்படுகிறார்கள். கோபப்பட்ட போது இயேசு அங்கே காளை என்று சொல்லவில்லை, அவர் என்ன தெரியுமா சொன்னார்? உங்க ஆடு ஒரு குழியில் விழுந்தால், இருக்கு ஆடுங்கெல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்ல பார்க்கலாம். உங்க ஆடு ஒரு குழியில் விழுந்தால் நீங்கள் அதை தூக்கி எடுக்க மாட்டீர்களா? சபத்து நாளில் நீங்கள் செய்ய மாட்டீர்களா என்று கேட்டார். இயேசு எல்லாமே காரணத்தோடு சொல்லுகிறவர். தற்செயலா ஏதோ ஒன்று சொல்லணும்னு நம்ம ஆளுங்களை மாதிரி பேசுகிறவர் அல்ல. அவர் காரணத்தோடு பேசுகிறார். ஏனென்றால் அந்த சூம்பி போன கையுள்ளவனை சுகமாக்கும் போது பரிசேயர்கள் கேள்வி கேட்கும் போது என்ன சொல்றார்? நான் மேய்ப்பனுங்க, ஆடுகள் குழியில விழும். இருக்கீங்க நானே ஆடுங்கள்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆடுகள் சில நேரம் குழியில விழும். ஆமேன். ஏன் விழுந்துச்சு குழியில? யாரோ தள்ளி இருக்கலாம், சில நேரத்தில் நம்ம கொழுப்பிலே குதிச்சிருக்கலாம். இருக்கீங்களாங்க? ஏதோ ஒரு வழுக்கி உழுந்திருக்கலாம். ஆமேன். என்னை யாரோ தூக்கி எறிந்திருக்கலாம். உங்களுக்கு தெரியும், பைபிள்ல ஜோசப்பின் சகோதரர்கள் யோசேப்பை தூக்கி குழியில் போட்டார்கள். எப்படி அங்க போனீங்கன்னு தெரியாது. இல்ல நீங்களே குழி வெட்டி குதிச்சிருக்கலாம். ஆடுகள் எப்படி விழுந்தாலும் கர்த்தர் சொல்றார், என் வேலை என்ன தெரியுமாங்க? அது குழியில விழுந்தா சபத்து நாளா இருந்தாலும் நான் அதை தூக்கி எடுக்க மாட்டேனோ? எத்தனை பேர் இன்னைக்கு ஆடுகளே நீங்கள் விழக்கூடாது. நீங்கள் விழுந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்க ஒருவேளை இப்படி சொல்லலாம், அது வழுக்கி விழுந்தவங்களெல்லாம் தூக்குவார் பாஸ்டர், நானே குழியை வெட்டி நானே விழுந்துட்டேன், நீயே வெட்டி நீயே விழுந்தாலும் அங்கேயும் நீ ஆடாயிருந்தால் ஆண்டவர் சொன்னார், நான் வந்து சூம்பி போன கையை சுகமாக்கியது போல விழுந்த உன்னை தூக்கி எடுப்பதற்கு நீ ஆடாயிருந்தால் நான் மேய்ப்பனாய் இருப்பேன். நல்ல மேய்ப்பனுக்கு கரங்களை உயர்த்தி ஒரு அலேலியா சொல்லிடுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் எனக்கு தெரியாது, உங்களை கேட்குறேன், நான் சொல்லியிருக்கேன், நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. ஒரு தப்பு செஞ்சுட்டு நம்மளே தலையில கொட்டி what a idiot I am அப்படி சொல்லியிருக்கீங்களா? நீங்களாம் அறிவாளிங்க, உங்களை விட்டுருவோம். நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? We say to ourselves. நிறைய நேரம் நம்முடைய குற்றங்கள், தவறுகள். ஆனால் எத்தனை பேர் நம்புறீங்க நல்ல மேய்ப்பன் உங்களை வெளியே கொண்டு வருவார்? சங்கீதம் ஐம்பத்தொன்னை காட்டுகிறேன், முடிக்கணும். தாவீது குற்றம் செய்து விடுகிறான். அவன் குற்றம் செய்த பின்பு, அவன் பாவத்திற்கு பின்பு ஐம்பத்தோராம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனத்தில் அவன் கர்த்தரிடத்தில் கேட்கிறார், Restore unto me the joy of my salvation and uphold me with thy free spirit. கர்த்தாவே, உங்க ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை, அப்படின்னா என் ரட்சிப்பை எனக்கு திரும்ப தாங்க அப்படின்னு கேட்டார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் தேவனை ஆராதிப்பீங்க? தேவ சமூகத்துல வருவீங்க? ஆமென். இந்த ஆடு, தாவீதென்ற ஆடு குழியில விழுந்திருக்கு. ஆமென். ஆனால் அவன் ஐம்பத்தோராம் சங்கீதத்துல வந்து கேட்கிறான், ஆண்டவரே எனக்காக இறங்குங்க, ஐ ஆம், நான் தவறு செய்து விட்டேன், இப்ப என் ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை எனக்கு நீ திரும்ப தரணும்னு கேட்டார். ஆண்டவர் சொல்றார், சபத்து நாளில் கூட ஒரு ஆடு குட்டி குழியில் விழுந்தால், விழுந்தது எப்படி இருந்தாலும் அவனை தூக்கி எடுப்பது மேய்ப்பனின் வேலை.
என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.